ஒரு காலகட்டத்தில் மதிப்புரிய டிடி சார் அவர்கள் அமித்ஷா அவர்கள் யாரை முதலமைச்சர்னு சொல்றாங்களோ அவங்களுக்காக நாங்கள் வேலை செய்ய தயார் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. நான் அவங்கள்ட்ட கலந்துரையாடினேன். ஆக இப்படியாப்பட்ட சூழ்நிலையில் இன்னும் தேர்தலுக்கு 7 மாசம் இருக்கிறது. ஆனால் சில காலகட்டங்களில் சில அரசியல் மாற்றங்கள் வந்திருக்கலாம், சில மன வருத்தங்கள் கூட ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் எங்களுடைய அகில இந்திய தலைமையோடு பேசி கூட தீர்த்திருக்கலாம். இல்லை என்றாலும் பரவாயில்லை, இன்னும் காலம் இருக்கிறது. நம்மளுடைய நோக்கம் என்ன? டிடி சாருடைய நோக்கம் என்ன? திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது. எங்களுடைய நோக்கம் என்ன? திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது. ஒருமித்த கருத்து உள்ளவர்கள் ஒன்றாக சேர்ந்தால் அவருடைய லட்சியங்கள் நிறைவேறும். இதை தவிர்த்து விட்டு சூழ்நிலை காரணமாக வெளியேறிவிட்டால் அதுக்கு நான் பொறுப்பாக முடியும். நான் இப்பொழுதுதான் மாநில தலைவராக வந்து 4 மாதம் கட்சியை பலப்படுத்துகின்ற நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு அதிமுக என்று வரும்போது எல்லாருமே நண்பர்கள் தான். டிடி சார் அவரை மட்டும் தான் பேசணும். அவர் வேற கட்சி, இவரு ஓபிஎஸ் அண்ணன் வந்து வேற இதுல, அவரை காப்பாத்தல அப்படிங்கிறதுக்காண்டி இவரு பொறுப்பேற்றுட்டு வெளியேற
அவர் நட்பு அவர் என்ன சொல்றாருன்னா, ஓபிஎஸ் நடந்தா எனக்கும் நாளைக்கு நடக்கும் அப்படின்றதுக்காகத்தான் அந்த முடிவு எடுக்கிறது.
அப்படி இல்லை. நான்
சார், கூட்டணி சிறப்பாக கையாள வேற சொல்றாரு சார். அண்ணாமலை ஹேண்டில் பண்ண அளவுக்கு நீங்க ஹேண்டில்.
தெளிவா சொல்லியிருக்கேன், உங்க பிரஸ்லயே சொல்லியிருக்கேன், உங்க முன்னாலே சொல்லியிருக்கேன், 100 தடவை சொல்லியிருக்கேன். டிடி சார் எங்களோடு இருக்கிறார், நாங்கள் எங்களோடு பாராளுமன்றத்தில் எங்களோடு கூட்டணி இருந்தார், தொடர்ந்து இருப்பார்னு சொல்லியிருக்கேன். திருநெல்வேலி நடந்த மாநாட்டில் அமித்ஷா முன்னிலையில அண்ணன் எடப்பாடி முதலமைச்சர் சொன்னாரே, அதுக்கு நீங்க உங்களுடைய பதில் என்ன? உங்களுடைய பதில் என்ன? கேள்வி சொல்லுங்க பிளீஸ், பிளீஸ் சொல்லுங்க, உங்களுடைய பதில் என்ன? அண்ணாமலை சொல்லணும்னு இப்ப சொன்னீங்க.
அவர் சொல்றாரு சார்.
அமித்ஷா சார், நீங்க என்ன சார், நீங்க அவர் சொல்ல நீங்க கேட்க கூடாது. உங்களுக்குன்னு ஒரு நியாயம் இருக்கு இல்லையா? இல்லையா? நீங்க அதை சும்மா அடி கேள்வி கேட்டு அடி நொறுக்குன்னு நினைக்க கூடாது. அதுக்கு ஆள் இல்லை. அமித்ஷா முன்னிலையிலும் சரி, அதுக்கு அந்த பொதுக்கூட்டத்திலையும் திரு அண்ணாமலை அவர்கள் Edappadi Palanisamy முதலமைச்சராக்க வேண்டும் அப்படின்னு பேசியிருக்காரு. அப்ப அது உங்களுடைய பதில் என்ன? என்ன மட்டும் குறுக்க கேள்வி கேட்கறீங்களா நீங்க?
வெளியேறியதற்கு முக்கிய காரணமே எங்கள் தொண்டர்கள் எனக்கு கொடுத்த பிரஷருக்கு, அழுத்தத்துக்கு, எங்கள் நிர்வாகிகள் கொடுத்த அழுத்தத்திற்கு காரணமே நயினார் நாகேந்திரன் டெய்லி பழனிசாமியை தூக்கி பிடித்த காரணங்கள். அவர் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் சொல்லியதை என்ன சொல்லியிருக்காரோ, அமித்ஷா எங்கேயும் பழனிசாமியை முதலமைச்சர்னு சொல்லல, அதிமுக சேர்ந்த ஒருத்தர் தான் சொன்னார். பழனிசாமி தானே தன்னை அறிவித்துக்கிட்டு எப்படி வலது கம்யூனிஸ்ட் தலைவர் முத்தரசன் சொன்ன மாதிரி போற இடத்துல நான் தான் முதலமைச்சர், நானா முதலமைச்சர் இவர் தான் சொல்லிட்டு இருக்காருன்னு சொன்னாங்க. நான் பழனிசாமியை ஏற்றுக்கொள்வேன் என்று நம்பியது எனது தவறல்ல, அவர்கள் தவறு. இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது அது அண்ணன் நயினார் நாகேந்திரனுக்கு சேர்த்து சொல்றேன்.
பழனிசாமியின் துரோகத்தை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. எப்படி நாங்கள் பழனிசாமியோடு முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டு போக முடியும்? நீங்க கூட கேட்கலாம், 21 தேர்தலில் நீங்க எந்த தியாகத்துக்கு தயார்னு சொன்னீங்களே, அப்பொழுது டெல்லியிலே இருக்கிற நலம் விரும்பிகள் நான் பேசியிருக்கேன், அம்மாவின் ஆட்சி மீண்டும் வர வேண்டும் என்றால் நீங்கள் இந்த கூட்டணிக்கு வர வேண்டும் சொன்னாங்க. எனக்கு ஒண்ணு, நான் வந்து தவறு செய்யலைங்க, என்னை கட்சியை விட்டு வெளியேற்றியவர்கள் எங்களால் ஆட்சி பொறுப்பில் இன்றைக்கு இருப்பவர்கள், அவர்கள் திருந்த வேண்டும். எனக்கு தெரியும் பழனிசாமி எப்படி என்னிடம் கூட்டணிக்கு வருவார். எங்களுக்கு துரோகம் செய்த பழனிசாமி என்னை சந்திக்கவே அவர் தயங்குவார். சரியா? கேளுங்க, நான் கொஞ்சம் டீட்டெயில்டா சொல்லணும். அதனால எனக்கு தெரியும். இருந்தாலும் இவங்க கட்சியிலே உள்ள நிர்வாகிகள் யாரும் நாம் அம்மாவின் கட்சியோடு இணைந்து செல்ல வேண்டும் என்று நினைத்தால் அவர்களுக்காக நான் ஒத்துக்கொண்டேன். பட் எனக்கு தெரியும் நடக்க போறதில்லைன்னு. 21 தேர்தலில் நாங்கள் போட்டியிட்டோம். அது நயினார் நாகேந்திரனுக்கு சொல்லிக் கொள்கிறேன். அன்றைக்கு அமித்ஷா அவர்கள் தான் எல்லோரையும் ஓரணியில் இணைக்க வேண்டும் என்று முயற்சி செய்தவர்கள். எனக்கு சொல்றாரு நேற்று அவரு, அமித்ஷா அப்படிலாம் செய்யற சொல்லலைன்னு. அமித்ஷா அவர்கள் அந்த முயற்சி எடுத்தார்கள். அது தெரியும். இங்க யார் எனக்காக பேசியது அப்படின்னா நயினார் நாகேந்திரனுக்கு செலக்டிவ் அம்னீசியாவா இல்ல தூக்கத்தில் இருந்தாரான்னு தெரியாது. இன்னொன்று சொல்கிறேன், நேற்று அவருடைய ஒரு தொலைக்காட்சி பேட்டியை பார்த்த, நாங்கள் பேச தயார் ஓபிஎஸ் உடைய டிடிவியோட. ஓபிஎஸ் வெளியேறியது யாருனால் என்பது தெரியும். இப்பொழுது அவர் வந்து ஓபிஎஸ் தனி, இவர் அமமுகங்கிறது தனி கட்சி, இவர் எதுக்கு ஓபிஎஸ்க்காக பேசுகிறார்? நான் ஓபிஎஸ் திரும்பவே அவர் எதனால வெளியில போனாரு, அவர் திரும்பி சேர்க்கணும்னு பலமுறை சொன்னேன். இன்னொன்னு, ஓபிஎஸ் அல்ல, கூட்டணியில் இருக்கிற யாருக்கு நியாயம் இல்லை என்றாலும் அதை கேட்கக்கூடிய கூட்டணி கட்சியில் உள்ளவன் நான். இன்னொன்னு, நான் யாருக்காகவும் எதற்காக இந்த சமரசம் செய்து கொள்ள மாட்டேன். எங்கள் தொண்டர்கள், எங்கள் நிர்வாகிகள் விருப்பம் தான். இப்ப ஓபிஎஸ்க்காக எதுக்கு இவர் பேசுறாருன்னு சொல்றப்பயே அவருடைய மனநிலை தெரியுது. அவர் சும்மா வெளியில சொல்றாரு அவர் வரணும், நாங்க பேச தயார். இவர் என்ன பேச தயார் மீடியால சொல்றீங்க? நான் எப்படி பழனிசாமி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஏன்னா யாருக்கு உங்களுக்கு எல்லாம் ஊடகத்தில் உள்ளவங்களுக்கு எல்லாம் தெரியாதா? இன்னொன்னு, செப்டம்பர் 1ஆம் தேதி ஏன் சொன்னேன்னா, அதே இடத்தில் பூலித்தேவன் நினைவிடத்துல நயினார் என்ன சொல்லியிருக்காரு? பழனிசாமி தான் எங்க கூட்டணி தலைவர், அவர் எடுக்கின்ற முடிவு தான் எங்கள் முடிவுன்னு பேசுறதுக்கு அப்புறம் அங்கு நாங்கள் இருக்க முடியுமா? நயினார் நாகேந்திரன் திட்டமிட்டே நாங்கள் வெளியேற வேண்டும் என்று செயல்பட்டிருக்கிறார். அதனாலதான் நேற்று அவர் பேசிய பேட்டியில நாங்கள் பேச தயார் ஓபிஎஸ் டிவி. ஓபிஎஸ் அவர்கள் பிரதமர் வந்த பொழுது அவரை சந்திப்பதற்காக மாநில தலைவரிடம் டெலிபோன் பண்ணப்போ ஓபிஎஸ் போனை எடுக்கல. அவர் நான் பேசுன்னு சொல்லி மெசேஜ் போட்டிருக்கார். அதையெல்லாம் மறைத்து விட்டு பொய்யாக என்னிடம் வந்து கேட்டிருந்தால் நான் செய்திருப்பேன்னு சொல்றாரு. அது அகம்பாவம் தானே, ஆணவம் தானே. நீங்க பாஜகவோட மாநில தலைவர் தான், எங்களுக்கு என்ன சார்? ஓபிஎஸ் கேட்டா ஓபிஎஸ் அதெல்லாம் வெளியிடுற அளவுக்கு அநாகரிகமானவர் அல்ல. இவர் நான் பொய் சொன்னதை அவர் எடுத்து வெளில விட்டார். இன்றைக்கு கூட நேற்று பேட்டியில பாருங்க, நான் பேச தயார், சும்மா அரசியலுக்காக அவர் புருடா விடுறார். அவருடைய மனநிலை அது அல்ல. அவர் பாஜகவின் மாநில தலைவராக அந்த கட்சிக்கு நல்லது எது என்பதை அவர் செயல்படுத்துவதாக தெரியவில்லை. நாங்கள் வெளியேறதுக்கு முக்கிய காரணமே அவருடைய செயல்பாடுகள், அவருடைய மனநிலை. அதான் சொல்றேன், ஓபிஎஸ்க்காக இவர் எதுக்கு பேசணும்னு கேட்கிறாரு. அப்பவே தெரியலையா அவருடைய மனநிலை என்ன என்பது?
Subscribe to One India and never miss an update.